Kodaikanal ஏரியில் கோடை விழாவை முன்னிட்டு நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு மீன்களை பிடித்தனர். Kodaikanal இல் கோடை விழா தொடங்கி கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இதையொட்டி சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகரித்துள்ள நிலையில் அவர்களை மகிழ்விக்கும் வண்ணம் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நேற்று நடைபெற்ற மீன்பிடிக்கும் போட்டியில் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுமார் 1 மணி நேரம் மீன்களை பிடித்தனர். தூண்டில் மூலம் பிடிக்கப்பட்ட மீன்களின் எடை கணக்கிடப்பட்டு அதன் அடிப்படையில் பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் 1 கிலோ எடை உள்ள மீன் பிடித்தவருக்கு முதல் பரிசும், 850 கிராம், 700 கிராம் மீன்களை பிடித்தவர்களுக்கு முறையே இரண்டாம் மற்றும் மூன்றாம் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த மீன் பிடிக்கும் போட்டியை மீன்வளத்துறை அதிகாரிகள், சுற்றுலா அலுவலர்கள் மேற்பார்வையிட்டனர்.